அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக, மூத்த நடிகராக கிட்டத்தட்ட 150 படங்களில் நடித்த மரியாதைக்குரிய ஐயா நடிகர் ராஜேஷ் அவர்கள் மரணமடைந்திருப்பது உண்மையிலே ஒரு பெரிய அதிர்ச்சி. கடந்த 3 நாட்களாக நடிகர் ராஜேஷ் அவர்கள் குறித்த பல தகவல்களை சமூக வலைதளங்களில், யூடியூப்பில் பார்க்க முடிந்தது. 2020 காலகட்டத்தில் இறுதியில் அந்த கொரோனா முடிந்த நேரம் அது. அப்போ ஒரு அழைப்பு, ஒரு தவறிய அழைப்பு என்னுடைய அலைபேசிக்கு வந்துருந்துச்சு. அப்போ ட்ரூ காலரில் பார்க்கும்போது ஆக்டர் ராஜேஷ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அப்போ ஆக்டர் ராஜேஷ்னால் எனக்கு டக்குன்னு பார்த்தோன்னா யாருன்னு நீங்கள் புரிய வரல. சரி, யாரோ ஒரு பேரில் நடிகர் போல இருக்குன்னு நினச்சிட்டு திருப்பி அதை வாட்ஸ்அப்பில் வந்து அந்த ட்ரூ காலில் நமக்குன்னா வாட்ஸ்அப்பில் காட்டுச்சு. அப்போ பார்த்தா ஒரு புகைப்படம் இருந்தது. பார்த்தா இவருடைய புகைப்படம். எனக்கு உண்மையிலே அதிர்ச்சி. அவராக நம்ம கூப்பிட்டுருக்கார். 2 தடவை அழைப்பு வந்து காலைல 8:30 மணிக்கெலாம். உடனே திருப்பி அழைச்சேன். ஐயா வணக்கம், நான் துரைமுருகன் பேசுகிறேன்னே. வணக்கம் துரைமுருகன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நான் உங்களுடைய காணொலிகள் எல்லா காணொலிகளையும் பார்த்துருவேன் அப்படின்னா. எனக்கு உண்மையிலே பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி. ஒரு பெரிய நடிகர், மூத்த நடிகர், அவருடைய பேச்சுக்களை வந்து யூடியூப்பில் நிறைய கேட்டிருக்கோம். திரைத்துறை, சின்ன திரை என்று பல இடங்களில் நம்ம அறிந்த முகம் அவர் வந்து. அப்போ அப்படி அவர் ஒருத்தர் நம்மளை பாராட்டும் போது ஒரு பெரிய அது இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு. அப்புறம் நிறைய விஷயங்கள் அந்த அரசியல் குறித்து நிறைய பேசினாங்க. எது எது அவங்களுக்கு பிடிக்கும், நம்மளுடைய சட்டை நக்கல் காணொலி, மோடி விமர்சனம் பண்ணி பேசுகிறது, அப்படிலாம் நிறைய நிறைய இது பண்ணி பேசினாங்க. பேசிட்டு உங்களை சந்திக்கணுமே அப்படின்னாரு. ஐயா நான் நீங்கள் எப்படி சொல்லுங்க நான் வர்றேன் அப்படின்னு. நீங்கள் சொல்லுங்கள் எப்போ வர்றீங்க அப்படின்னாரு. ஐயா அந்த அடுத்த வாரத்தில் நான் சென்னை வருவேன், வரும்போது நான் வர்றேங்கய்யா அப்படின்னு. சரி, அப்புறம் எனக்கு ஒரு ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு வழக்கு, இப்போ கண்டிஷன் பையில் கையெழுத்து போட வேண்டியிருந்துச்சு ஒரு 15 நாள். அப்போ நானும் தம்பி அருண்ராஜும் ஐயா நாங்கள் இந்த மாதிரி வழக்கு விஷயமாக ஸ்ரீபெரும்புதூரில் தங்கியிருக்கிறோம், காலையில் 10 மணிக்கு கையெழுத்து போட்டதுக்கப்புறம் நாங்கள் ஓய்வு தான் ஐயா, நாங்கள் வர்றோங்க அப்படின்னா வாங்க அப்படின்னாரு. அப்போ ஒரு நாள் காலையில் 10:30 மணிக்கு வீட்டுக்கு போகிறோம். ராமாபுரத்தில் வீட்டுடைய முகவரி சொன்னாங்க. 2 பேரும் போகிறோம். அவர் மட்டும் இருந்தார், ஒரு மேலே அவங்க பையன் இருந்தாப்புல. அப்போது காலையில் 10:30 மணிக்கு போனோம். வெளியே வரும்போது கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. அந்த 10:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நிறைய பேர் சொன்னாங்க, ராஜேஷ் அவர்கள் வந்து நிறைய பேசுவாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க. அவர் தம்பி கூட சொல்லியிருந்தார், அது அண்ணன் வந்து பேசாமல் இருக்கிறது என்னால் வந்து பார்க்க முடியல அப்படின்னு. நிறைய பேசுனாங்க. எங்கள் 2 பேர்கிட்டையுமே நிறைய பேசுனாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னா, அரசியல் பேசுனாங்க, திரைத்துறை குறித்து பேசுனாங்க, உணவு குறித்து பேசுனாங்க, உடை குறித்து பேசுனாங்க, புத்தகங்கள் குறித்து பேசுனாங்க. அவர் வந்து பேசிட்டு உங்களுக்கு வந்து ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டார். ஐயா எனக்கு பெரிய நம்பிக்கைலாம் இல்லைங்க, எனக்கு வந்து பெரிய இறை நம்பிக்கையோ பெரிய சோதிட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனால் நான் முருகனை வழிபடுவேன், ஆனால் பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னேன். அப்படியா, ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? அப்போ நீங்கள் கட்டாயம் அந்த புத்தகத்தை படிக்கணும்னு சொல்லி அவர் ஜோதிடம் குறித்து எழுதிய புத்தகத்தை எடுத்து கொடுத்தாரு. நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் வேற நிறைய புத்தகங்கள் வச்சிருக்கேன் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு வந்து அவருடைய புத்தக இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டு போனார். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாரும் வந்து பெரிய டிவி வாங்கி வைப்பாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பெரிய பெரிய சோஃபா வாங்கி போட்டு தங்களுடைய வசதியை காட்டுவதற்காக, பெருமையை காட்டுவதற்காக பண்ணுவாங்க. அவருடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ரெண்டு பக்கமும் எப்படி வச்சாலும் ஒரு 10 அடி உயரம் இருக்கும், ஒரு 15 அடி நீளம் இருக்கும் இந்த பக்கம். அதே போல் இந்த பக்கம் 10 அடி உயரம், 15 நீளம், ரெண்டு பக்கமும் பெரிய செல்ஃபு, ரெண்டு பக்கமும் புத்தகங்கள். எப்படி வச்சாலும் குறைந்தபட்சம் ஒரு 4000லேருந்து 5000 புத்தகங்கள் இருக்கும். அதே போல் அவருக்குன்னு ஒரு அறை இருக்குது, ஒரு கிச்சன், அதுக்கு பக்கத்தில் அவருடைய அலுவலக அறை மாதிரியே கீழே அவர் வீட்டுக்கு ஒரு அலுவலக அறை இருக்கும். அந்த அறையில் முழுக்க முழுக்க அவர் சார்ந்து இருக்கக்கூடிய, அவர் படிக்கக்கூடிய புத்தகங்களை நிறைய வச்சுருந்தார். அப்போ நாங்கள் பார்க்கும்போது அவருக்கு இன்னைக்கு 75 வயசு, அவர் ஒரு 71 வயசு. அப்போ அந்த வயசுலேயே அவர் வந்து தினமும் ஒரு புத்தகம். அப்போ நான் போகும்போது சமீபத்தில் சொன்னார், ஜமீன்தாருடைய வரலாறு குறித்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நம்முடைய காணொலி கூட அவர் எடுத்திருந்தோம். அப்போ அந்த காணொலியில் சொன்னார், ஜமீன்தாருடைய வரலாறு நான் படிச்சுட்டு இருக்கேன். அதில் ஜமீன்தார்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் கிடையாது, எல்லா சமூகத்திலையும் ஜமீன்தார் இருக்காங்க. குறிப்பாக சாத்தான்குளம் ஜமீன்தார்கள் பறையர்களை ஜமீன்தார்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னார். இந்த புத்தகத்தை நீங்கள் அவசியம் படிங்கனார். அப்புறம் நான் புத்தகம் கிடைச்சு அந்த புத்தகத்தை வாங்கினேன். அப்படி புத்தகம் குறித்த ஒரு பெரிய தேடல் உள்ளவர், நிறைய நூல்களை படித்து அந்த நூல்களை சிந்தித்து நிறைய புத்தகங்களை படிச்சுட்டு விடுறதில்லை. அவர் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. வெளிநாட்டு நடிகர்கள் குறித்த, ஹாலிவுட் ஆக்டர்ஸ் குறித்து தமிழில் புத்தகம் வெளியிட்டதுல மிக முக்கியமான பங்கு வந்து ஐயா ராஜேஷ் அவர்களுக்கு உண்டு. அதே போல வந்து ஜோதிடம் குறித்த ஒரு பெரிய தேடல். ஆனால் இவர் பெரிய ஆன்மீகவாதின்னு பார்த்தா ஒரு கிறித்தவர், இயல்புல ஒரு பிறப்பால் கிறித்தவர். ஆனால் மார்க்சிய சிந்தனையோடு, சொல்லப்போனால் பெரியாருடைய ஒரு ஈடுபாட்டில் இருந்திருக்காரு. ஏன்னா அவங்க மனைவி வந்து தீகாவிலிருந்து ஒரு பெரிய தலைவருடைய மகளைத்தான் அவங்க மனைவியை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டார். தீகாவுடைய பெரிய தலைவருடைய மகளைத்தான் இவர் திருமணம் பண்ணிக்கிட்டார். இவங்க குடும்பமும் வந்து திராவிட குடும்ப பின்னணியில் வந்திருக்காங்க. இவர் மார்க்சிய சிந்தனை, மார்க்சியம் பெரியாரியம் இதெல்லாம் படித்தாலும் கற்றுக்கொண்டாலும் எல்லாம் பண்ணாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீவிரமான ஆன்மீகவாதியாக, தீவிரமான ஜோதிட நம்பிக்கை கொண்டவராக என் வாழ்க்கையவே புரட்டி சொல்லியிருக்காரு. ஒரு பேட்டில் சொல்லும்போது கூட மார்க்ஸ், பெரியார், இங்கர்சாலு எல்லாத்தையும் இது பண்ண ஒரு நாடி ஜோதிடர் ஒட்டுமொத்தமாக இத்தனையோண்டு ஒரு நூலில் ஒரு சின்ன ஓலையில் வந்து என் வாழ்க்கையவே சொல்லி மொத்தத்தையும் புரட்டி போட்டான். என்னடா பெரியார், என்னடா மார்க்ஸ்ன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ மொத்தமாக ஒரு வாழ்க்கையை மாறி அதுக்கப்புறம் ஜோதிடம் குறித்த பெரிய பெரிய ஆராய்ச்சிகளை வந்து பண்ணவர், ஜோதிடம் குறித்து பெரிய நம்பிக்கையோடும் புத்தகங்கள்லாம் எழுதினவர். எல்லாம் தாண்டி அவர்கிட்ட நான் பார்த்தது ஒரு பெரிய வியப்பாக இருந்தது. 71 வயசு, மற்ற நடிகர்கள்லாம் தளர்ந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த வயசுலேயும் அவருடைய முடி வந்து அவ்வளவு அடர்த்தியாக இருக்கும். ராஜேஷ் அவர்களுடைய முடி வந்து இந்த வயசுல இவ்வளவு அடர்த்தியாக எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியப்படுத்தியவர். ஏன்னா அது மாதிரியான உணவை இவர் வந்து சாப்பிட்டார். உண்மையிலே அவருடைய மரணம் பெரிய கேள்விக்குறியாகவும் பெரிய வியப்பாகவும் பெரிய அதிர்ச்சியாகவும் இருந்தது. காரணம் என்னன்னா, அவர் வந்து நான் கண்ணு முன்னாடி பார்த்தது, அவர் வீட்டில் டைனிங் டேபிள் கிடையாது, கீழே தரையில உட்கார்ந்தா அவர் சாப்பிட்டார். தரையில சின்னதாக ஒரு நம்ம வீட்டில் அந்த பழைய பழைய பலகை இருக்கும், அவர் ஒரு பலகை மாதிரி வச்சிருந்தார், ஒரு 2 அடிக்கு ஒரு பெரிய பலகை. அந்த பலகையில தரையோட தரையாக உட்காந்து தரையில பலகையை போட்டு சம்மணை போட்டு ஒரு சில்வர் வெள்ளித்தட்டு, அதாவது இந்த வெள்ளித்தட்டு எனக்குன்னு உள்ளது, இதை தான் நான் சாப்பிடுன்னு சொல்லி வெள்ளித்தட்டில் உணவை அவ்வளவு ருசிச்சு அவ்வளவு அழகாக அவங்களுக்குன்னு ஒரு சமையல்காரங்க ஒரு அம்மா இருந்தாங்க. எங்களுக்கு வந்து அன்னைக்கு போன போது வந்து ஒரு சாம்பார் சாதம், அப்புறம் வந்து ஒரு காய்கறி கூட்டு, அப்புறம் 2 காய்கறி கூட்டு இருந்துச்சு. அது சாப்பிட்டா ஊறுகாய் சாப்பிட்டா சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், ஆனால் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது, அது வந்து உப்பினுடைய அளவை வந்து அதிகப்படுத்திடும், அதனால் இதுவே உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடுங்க அப்படின்னாரு. நீங்கள் இன்னொரு நாள் வரும்போது நிச்சயமாக வந்து நம்ம தோட்டத்துக்கு போய், நமக்கு ஒரு தோட்டம் இருக்குது ஈசிஆர்ல இங்கே சொன்னார். அப்போ அங்கே போய் நம்ம வந்து ஒரு நாட்டுக்கோழி எடுத்து சாப்பிட்லாம், அங்கே நம்ம வந்து நிறைய கதைகளை பேசுவோம் அப்படின்னாரு. அதாவது சமூகத்தில் அறியப்படுகிற ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காணொலியோ இல்லை ஏதோ ஒரு இதில் வந்து நம்முடைய கருத்துல வந்து அவர் உடன்பட்டிருக்காரு, அந்த அடிப்படையில் கூட்டு பாராட்டு. அப்படி திராவிட ஆதரவு கொண்ட யூடியூபர்ஸ், திராவிட ஆதரவு நிலை கொண்ட பேச்சாளர்கள் எல்லாரையும் பாரபட்சம் இல்லாமல் பாராட்டக்கூடிய மனம் கொண்டவர். நிறைய யூடியூபர்ஸுடைய பேர்லாம் என்கிட்ட சொன்னார். இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய சேனல்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. அவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக உள்ளவங்களே அப்படின்னாரு. அதனால் என்னங்க இருக்கு அப்படின்னு. இல்லை இல்லை, அதெல்லாம் அவங்களை எதிர்த்து பேசுவாங்க, நீங்களும் அவங்கள எதிர்த்து பேசுவீங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னைக்கு அவருடைய பல்வேறு முகங்கள் வந்து அவர் வந்து இவங்களே ஆதரிச்சார், இவங்களே ஆதரிச்சார் சொல்றாங்க. ஆரம்பத்தில் அவர் மார்க்சியவாதியாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக இருந்தாலும் எம்ஜிஆர் மீது கொண்ட மிகப்பெரிய பற்றின் காரணமாக அவர் வந்து தீவிரமா எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜானகி அணியில் இணைஞ்சு கிட்டத்தட்ட அவங்க 2-3 ஆண்டுகள் ஜானகி அணிக்கு வந்து பணி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அரசியல் ஈடுபாடு கொஞ்சம் குறைந்து வெளியே வந்து தீவிரமாக ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு 10 ஆண்டு காலம் ரியல் எஸ்டேட் துறையில் இருந்திருக்காரு. அப்புறம் சின்ன திரையில திரைத்துறையில் ஒரு 150 படங்களை எல்லாம் பண்ணியிருந்தாலும் கூட இயல்புல அவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பாசம் கொண்டிருந்தார் அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னார். எல்லாரையும் விமர்சனம் பண்றீங்க, ஆனா எங்க ஊர்க்காரரை மட்டும் நீங்க அதிகமா விமர்சனம் பண்றீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னாரு. உங்க ஊருக்காரரா யாருங்கய்யா அப்படின்னு. என்ன நடிக்க சும்மா சொல்லாதீங்க, இம்ம சும்மா இது பண்ணாதீங்க, எங்க ஊருக்காரர் தானே நீங்க ரொம்ப பேசுறீங்க, அவரையே இவ்வளவு பேசணும், எங்களுக்கு அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு அப்படின்னாரு.
உடனே யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படி. அப்போ அது வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம். அப்போ நம்ம கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சுருந்தோம், இப்பவும் வைக்கிறோம், எப்பவும் வைப்போம். ஆனால் அவர் சொன்னது அந்த மாதிரி விமர்சனங்களை வந்து குறைச்சிக்கோங்க அப்படின்னாரு. சரிங்கய்யா சரிங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம். ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சோம். ஸோ நீங்கள் இங்கே சொல்லுவீங்க, அப்புறம் அங்கே போய் பேசுவீங்க, இப்படி நடிகர் ராஜேஷ் சொன்னார்னே சொல்லி வேற பேசுவீங்க அப்படின்னாரு. பட் அவர் இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்லலைன்னா ஐயா அதை சொன்னால் சங்கடப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்லலை. அதை அவர் அந்த சந்திப்பை கூட நம்ம வந்து புகைப்படம் கூட நிறைய எடுத்துக்கிட்டோம், அதை வந்து வெளியிடலை. அப்புறம் அந்த அலைபேசி வந்து காவல்துறை போச்சு, அது மொத்த புகைப்படமும் அதோட போயிடுச்சு. அவருடைய நினைவாக இருப்பது அவரோட எடுத்த காணொலிகள்.
அதுதான் காரணம்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிறார்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி. அப்புறம் தரையில் உட்காந்து தான் சாப்பிடுவேன். கீழே சமணங்கால் மடக்கி உட்காந்து சாப்பிடுவேன். அப்புறம் வந்து சில நேரத்தில் மேக்ஸிமம் இதில் சாப்பிடுவேன், வாழை இலையில். கிடைக்கலைன்னா சாதாரணமாக சாப்பிடுவேன். அப்புறம் சூடாக சாப்பிடுவேன். இந்த மாதிரி தமிழ் உணவுகள் வகைகள் பூரா சாப்பிடுவேன். சாம தின இதெல்லாம் அப்படியே அரிசி சாப்பிடுவேன். அரிசி சாப்பிட்டா நான் பயப்படவே மாட்டேன். இதெல்லாம் சாப்பிட்டு வாழைத்தண்டெல்லாம் சாப்பிடுவேன். இதெல்லாம் தமிழ் உணவுகள் பூராமே. அதெல்லாம் சாப்பிட்றதுனால இந்த 71 வயதுலேயும் இருக்குது. இந்த ஒரு ஒரு உடற்பயிற்சி வாக்கிங் தான்.
உடற்பயிற்சி எதுவும்
வாக்கிங்கே அந்த புல்லப்ஸ் ஏதாவது எடுப்பேன், அவ்வளோதான். வயதுக்கு மீறி செய்கிறதில்ல. இன்னொன்று வந்து இந்த திரைப்படத்துலையும் சரி எல்லாத்துலேயும் சரி வயதை மறைப்பாங்க, ரொம்ப யங்காக காமிச்சுக்குவாங்க தன்னை. இது நான்லாம் காமிக்கவே மாட்டேன்.
நமக்கு காணொலியே கேட்கல, இன்டர்வியூ நேர்காணல் வேணும்னு கேட்கல. அவர் இல்லை உங்கள் சேனலுக்கு நான் ஒரு நேர்காணல் கொடுக்குறேன், நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் குறித்து, உணவு முறை குறித்து, புத்தகங்கள் குறித்து, நம்ம அரசியல் தானே கேட்க முடியும். அதனால நிறைய கேள்விகளை கேட்டோம். ரெண்டு சீமான் அவர்கள் குறித்து, நாம் தமிழ் கட்சி குறித்து, இல்லை நிறைய எல்லாரையும் பார்ப்பார், எல்லா தலைவருடைய பேச்சையும் கேட்பார். நல்ல பேசக்கூடிய, கருத்தியலாக பேசக்கூடிய, ஆக்கப்பூர்வமாக பேசக்கூடிய, எல்லாருடைய பேச்சையும் கேட்கிறாரு, எல்லாரையும் பார்க்குறாரு அப்படின்னு எனக்கு உண்மையிலே வியப்பாக இருந்தது. ஏன்னா அவர் திரைத்துறையிலையும் வந்து அவருக்கான கால் சீட் கொடுக்கப்பட்டது. மாதத்தை ஒரு 15 நாள் 20 நாள் வந்து அவர் பிஸியாக தான் இருந்தார். ஒரு நாள் 2 நாள் தான் அவருக்கு ஓய்வு, மற்ற நாள் ஓரளவுக்கு அவர் வந்து பரபரப்பாக இருந்த ஆள் தான். ஆனால் அந்த காலகட்டத்திலும் கூட அவர் எல்லாரையும் பார்த்தது வியப்பு. இன்னொன்று தாண்டி இந்த 3 தலைமுறையை அவர் வந்து இணைச்சிருக்காரு. அது திரைத்துறையிலையும் அவர் வந்து நடித்த எல்லா படங்களையும் அவருடைய கதாபாத்திரம் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். சின்ன திரையிலையும் நல்ல பேரை குடும்பத்து பெண்கள்கிட்ட வாங்கியிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையை, புதிய தலைமுறையை யூடியூப் மூலமாக ஓம் சரவண பாபா அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல், அதன் மூலமாக நிறைய ஆன்மீக கருத்துக்களாக இருக்கட்டும், நிறைய ஜோதிடம் சார்ந்து, உணவு முறை சார்ந்து எல்லாவற்றையும் வந்து இந்த தலைமுறை கொண்டு போய் சேர்த்தார். சின்ன சின்ன உணவு குறித்து, உடல் குறித்து ஒரு மருத்துவரோடு உட்கார்ந்து பேசுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப வியப்பா இருக்கும். அதுல வந்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்படுத்தி பேசுறது, அவங்க இந்த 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 உணவு இப்படியா, அந்த உணவு இப்படியா அப்படிலாம் பேசுறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது பெரிய புரிதலையும் தேடலையும் உருவாக்கியது. அதுல தான் எனக்கு பெரிய கேள்வி இருக்குன்னா, இப்படி பார்த்து பார்த்து சாப்பிட்டவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர், ரொம்ப கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழ்ந்தவர், யோகா, நடைபயிற்சி, உடற்பயிற்சி, உணவு முறை, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் எல்லாமே இருந்தவர் எப்படி வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, எப்படி அவருக்கு மாரடைப்பு வந்துச்சு அப்படிங்கிறது தான் பெரிய வியப்பா இருக்கு. இது வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொன்னாங்க. அவருடைய தம்பி, உடன் பிறந்த தம்பி கூட வந்து காலைல 6:30 மணிக்கு அவருக்கு வந்து மாரடைப்பு வருது, சரியான நேரத்தில் மருத்துவமனை கொண்டு போயிருந்தால் அவரை காப்பாற்றிருக்கலாம். ஒரு 2 மணி நேரம் அவருடைய நண்பராக வந்த சித்த மருத்துவர் வந்து ஒரு மருத்துவர், அவர் வந்து 3 மணி நேரம் பேசிட்டு இருந்துட்டாரு. அவர் வந்து அதை தவிர்த்திருந்தா அவர் காப்பாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அது வந்து அதிர்ச்சியாகவும் எனக்கு வந்து பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. சரி, ஒரு இன்னொரு 5 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம். ஏன்னா அவருடைய உடல்நிலைக்கு இன்னொரு 10 ஆண்டுகள் தாராளமாக வாழக்கூடிய அளவுக்கு இருந்தார். இல்லை அந்த அளவுக்கு அவர் வந்து உடலை ஆரோக்கியமாக வச்சிருந்தார். உணவுகளை கவனமாக பார்த்து பார்த்து சாப்பிட்டாரு. சும்மா கண்டதையும் சாப்பிட்றது அது மாதிரிலாம் ரொம்ப தேர்ந்தெடுத்து அளவாக சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்ல உடற்பயிற்சி எடுத்த ஒரு மனுஷன் நீ இல்லை அப்படிங்கிறது வந்து எத்தனை நடிகர்கள் வரலாம், ஆனால் ராஜேஷ் அவர்கள் போல ஒரு நடிகர் வருவது என்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெரிய புரிதல் கொண்டவர், பெரிய ஆழ்ந்து படிக்கக்கூடியவர், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர். அவர் ஒரு கதாபாத்திரத்தை உள்வாங்கி நடிப்பது என்பது அது வேற மாதிரி இருக்கும். அவர் சின்ன கதாபாத்திரம் வருவார், ஆனால் அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு அழகா அவர் வந்து மெருகேற்றிட்டு போவார். ஒரு ஒரு நீதிபதி கதாபாத்திரமாக இருக்கட்டும், ஒரு காவல்துறை கதாபாத்திரமாக இருக்கட்டும், ஒரு அப்பாவாக, அதே போல் வந்து ஒரு சின்ன ஒரு போலீஸ் கேரக்டரில் வந்தால் கூட, ஒரு சீன் வந்தால் கூட அதில் வந்து ரொம்ப அழுத்தமாக அந்த கதை அதை வந்து பதிவு பண்ணிட்டு போகிறார். யதார்த்தமான நடிகர்கள் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப குறைவு. 5 ரூபா கொடுத்தா 500 ரூபாய்க்கு நடிக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் யதார்த்தமாக ஒரு ஒரு சூழலுக்கு பொருந்தி நாம் பக்கத்து வீட்டு மனிதர்கள் போல, நாம் பார்க்குற காவலர் போல, நாம் பார்க்குற நீதிபதி போல, நாம் பார்க்குற ஒரு சக மனிதர் போல நடிக்கக்கூடிய ஆட்களை தான் யதார்த்த நடிகர்களாக நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் நடிப்பது தெரியாம சாதாரண திரையில வந்து வந்துட்டு போகக்கூடிய ஒரு ஆள் தான் நடிகர் ராஜேஷ் அவர்கள். அவருடைய மரணம் என்பது தனிப்பட்ட முறையிலும் சரி, தமிழ் சமூகத்துக்கும் சரி, ஒரு உண்மையிலே ஒரு பேரிழப்பு தான்.
இது காலத்தின் மாற்றம். மக்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு சரித்திரமே தெரியலைங்க. இவங்க இருக்கிற இப்போ இருக்கிறவங்க யங்ஸ்டர்ஸுக்கு சரித்திரமே தெரியலை. சரித்திரம் தப்பாக கற்பிக்கப்படுகிறது.
கற்பிக்கப்படுது இல்லை.
இப்போ இந்த யூடியூப்லேயே அதுலேயும் இது நீங்கள் வர்றதை உண்மையை நம்புகிறாங்களே இவங்க,
நீங்க சுதந்திர போராட்டத்தின் வரலாறே தவறாக பதிவு செய்யப்படுது. நானே நீ இந்திய விடுதலை போராட்டத்தில் பூலித்தேவர் தான் 1753 முதல் முதல்ல கொடுக்குறாரு.
பரவ செய்யப்படுது. ம் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இங்க மங்கள் பாண்டே தான் சொல்லப்படுது. வேலுநாச்சியார், ஜான்சி ராணியை விட வேலுநாச்சியார் மூத்தவங்க. ஆனா இங்க ஜான்சி ராணிங்கிற பேர் தான் புகழப்படுது.
ஆமாம் ம் ஆ அது தப்பாக பண்ணப்படுது.
வரலாறே தப்பா இருக்கு.
அப்புறம் இதுக்குள்ளே ஜாதி இருக்குது. அதான் ரொம்ப மோசம் நம்ம நாட்டில். எந்த ஜாதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சுதந்திர போராட்டத்துக்கு போடுபட்டவர்கள் அவங்களுடைய வீரத்தையும் அதையும் நீங்கள் பாராட்ட வேண்டுமே ஒழிய நீங்கள் வந்து அதை சாத்தான்குளத்தில் பறையர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஜமீன் இருந்திருக்கிறார். இந்த புக்கு எனக்கு கொண்டு வந்து கொடுத்தார். நான் ஜமீன் வச்சுருக்கேன். 12 ஜமீன் வந்து தேவர்கள், 3-4 ஜமீன் வந்து இவங்க நாயக்கர்கள், இந்த நாயுடுசு. மிச்சம் பூராமே உங்களுக்கு வந்து மிச்சம் 3 இதில் வந்து நாடார்கள் ஒரு ஜமீனில் இருந்திருக்காங்க. பறையர் ஒரு சாத்தான்குளத்தில் பறையர் ஜமீன் இருந்திருக்கு. அதை யாராவது பேசுகிறாங்களா பார்த்தீங்களா?
அப்படி பார்த்தா எல்லாருமே ஆண்ட பரம்பரைகள் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆமாம், இல்லை ஜமீன் பரம்பரை அந்த இது அதிகமாக வந்து முக்குலத்தோர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த எட்டப்ப நாயக்கர் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஜமீன் அந்த ரெக்கார்டு வச்சுருக்கேன், வேணா காமிக்கிறேன். எனக்கு நம்ம இவர் தான் போட்டிருக்காரு, காவியா சண்முக சுந்தரம், உங்கள் ஊர் பக்கம் தானே அவர் தான் போட்டிருக்காரு. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம வந்து வரலாறு பேசாதேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ நான் என் வரலாறு சொல்ல முடியாது. வரலாறும் பேசக்கூடாதுங்கிறீங்க, வரலாற்றை தீர்த்தி அமைக்கிறீங்க, என்னன்னு பேசுறது எனக்கு புரியவே இல்லை சார். ஒரு மனிதனை உங்களை நான் சகோதரன் நேசிக்கிறதுக்கு காரணமே, நீங்கள் வந்து சவுத் சைடு தமிழேங்கிறது கொஞ்சம் இருந்தாலுமே நீங்கள் நல்லா யூடியூப் பேசுகிறீங்க, என் படத்தை பார்த்து நீங்கள் ரசிக்கிறீங்கிறீங்க, உங்கள் யூடியூப்பை பார்த்து நான் ரசித்து நான் பேட்டி கொடுக்கணும்னு ரெடி ஆனேனே.
நமக்கு நெருங்கியவர்களுடைய தெரிந்த மனிதர்களுடைய மரணம் நிகழும் பொழுதுதான் வாழ்க்கை குறித்த ஒரு பெரிய கேள்வியே நமக்கு உருவாகுது. இவ்வளவுதானடா வாழ்க்கை, நேற்று சந்தோஷமா சிரித்து பேசி இருந்தவர்கள் இன்று இல்லை அப்படின்னு நினைக்கும் போது இந்த அகந்தை வாழ்க்கையில கொஞ்சம் குறையுது, திமிர்த்தனம் கொஞ்சம் குறையுது, கொழுப்பு கொஞ்சம் குறையுது, நான் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு கொஞ்சம் குறையுது. என்னத்த வாழ்க்கை வந்து அவ்வளவுதான், எவ்வளோ இன்று தூங்கி நாளைக்கு எந்திரிச்சாதான் உண்டு. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குற மனிதர்கள் தான் கடைசி சந்திப்பு அப்படின்னு நினைச்சா நம்ம வாழ்க்கை அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க வைரமுத்து அவர்கள் சொல்லுவாங்க. நாம் சந்திக்கிற மனிதர்களை கடைசியா சந்திக்கிறோம் அப்படிங்கிற போல நீங்க அன்பை கொட்டிட்டு போயிருங்க. ஒவ்வொரு மனிதர்கிட்டையுமே அப்படி அன்பை கடத்தும் போது நம்ம வாழ்க்கை அழகா போவாங்க. அப்படி சந்திக்கிற மனிதர்களிடம் அன்பை கொட்டக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அன்பாளர் நடிகர் ராஜேஷ் அவர்கள். அவர் கூட இருந்த அந்த அவரோட அந்த அவர் வீட்டில் நம்ம பேசிய அந்த நினைவுகள் இன்னைக்கு தான் அவருடைய பூத உடலுக்கு அண்ணன் சீமான் அவர்களோடு போய் மாலை போட்டு வரும்போது எனக்கு அந்த நினைவுகள் தான் இருந்துச்சு. அவங்க பையனை கூட சொல்லிட்டு வந்தேன், இந்த அறையில தான் உட்காந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு ஏதோ ஒரு இறுக்கமாக இருந்துச்சு. அவர் 10:30 மணிக்கு உள்ளே போயிட்டு வெளியே வர்ற அந்த 4 மணி வரைக்கும் வயிறு வந்து ரெண்டும் இறுகிருச்சு, சிரிச்சு சிரிச்சு. அப்படிலாம் அண்ணன் சீமானோடு பயணிப்படும் போது அப்படி ஒரு இருக்கும், அந்த பயணம் நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த நடிகர் ராஜேஷ் அவர்களோடு ஐயாவோடு இருந்த அந்த நேரங்கள் வந்து சிரிக்க வச்சார். கிட்டத்தட்ட நான் ஒரு எத்தனை வயசு மூத்தவர், ஒரு 40 வயசு மூத்தவர் அவர் வந்து. ஆனால் இந்த தலைமுறைக்கு, என்னுடைய தலைமுறைக்கு, என்னுடைய நண்பர்களுக்குள்ள பேசிக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக இருப்போமோ அப்படி பேசினார். நிறைய விஷயங்களை பேசினா சொல்லணும், அவர் பேசி நிறைய விஷயங்களை வெளியவே பேச முடியாது, அவ்வளோ அப்படி பேசினார், அந்த அளவுக்கு பேசினார். அது நண்பர்களோடு மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும் அளவுக்கான செய்திகளை வந்து பகிர்ந்து கொண்டார். அவ்வளவு மகிழ்ச்சியாக, அவ்வளவு ஜாலியாக, நீங்கள் வாங்க, நம்ம ஒரு நாள் தனியாக போயிரு, நம்ம நீங்கள் உங்கள் நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு வாங்க, நம்ம பேசுவோம், நிறைய பேசுவோம் அப்படின்னு. சினிமா குறித்து, திரைத்துறை குறித்த, நடிகர்கள் குறித்த, அவருடைய வாழ்க்கை குறித்த, அரசியல் குறித்த ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர்கிட்ட சொல்றதுக்கு ஓராயிரம் செய்திகள் இருந்தது. சில செய்திகளை வெளியவே சொல்ல முடியாத செய்திகளை அவருமே சொல்லலை. அதை வந்து இந்த மாதிரி பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சார். நிறைய பேசுவார், நிறைய படிப்பார், நிறைய சிந்திப்பார். சமூகத்துக்காக தமிழ் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிடிப்பு கொண்டு வாழ்ந்த மனிதன் இங்கு நம்மோடு இல்லை. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சாட்டையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.